அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வீரமோ கம்பீரமோ எப்போதுமே நிறைந்திருக்கும் ஒரு ராசியை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அப்படிப்பட்ட ஒரு ராசி தாங்க சிம்மம் ராசி. இவங்களோட ஆளுமை, தைரியம், தன்னம்பிக்கை அப்படின்னு இவங்களை எதுலேயுமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கக்கூடியவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது? சிம்மம் அப்படிங்கிற சொல் பார்த்திங்களா சிங்கத்தை குறிக்குது. இந்த ராசி பார்த்திங்களா சூரிய பகவானோட ஒரு சொந்த ராசியாக இருக்குது. ராசியோட பேருக்கு ஏற்றது போலவே எதிரிகளை நடுங்க செய்யும் தோரணையும் குணமும் கொண்டவர்களாக இந்த ராசிக்காரர் பெரும்பாலுமே இருப்பாங்க. மற்ற எந்த ஒரு ராசிக்காரர் மீதும் தங்களோட ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய ஒரு விசேஷ சக்தி இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு உரிய ஒரு அற்புதமான வரம் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள் இவங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, இவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள். இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது பார்த்திங்களா 4/10/2025 அன்று கடல் நீரானது கொண்டு வரப்பட்டு அந்த பூஜிக்கப்பட்டு வருது இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில். அதனால் நம்மளுடைய சிம்மராசி நண்பர்களுக்கு கிடைக்க போகும் பலன்கள் என்ன, அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள், அவங்களுடைய வாழ்க்கை எப்போதுமே சிறப்பாக இருக்க அவங்க எந்த தெய்வத்தை வழிபட வேணும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் நம்ம விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிம்ம ராசிக்காரர் பொதுவாக பார்த்தீங்களா, இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்க பேச்சிலையும் சரிங்க, நடவடிக்கையிலையும் சரிங்க, ஒரு வீரமும் கம்பீரமும் அவங்களுக்கு இருக்கும். இவங்க அழகாகவும் அறிவாளியாகவும் இருப்பாங்க. எல்லா விஷயத்துலையுமே அதிகம் கோவப்படுவாங்க. இவங்களுக்கு முன் கோபம் கொஞ்சம் மற்ற ராசிக்காரரை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இவங்க எந்த ஒரு விஷயத்த முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை நடத்தி காட்ட வேணும் அப்படின்னு செயல்பட துணிந்தவங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்துலையுமே முன் வைத்த காலை பின் வைக்க கூடாது அப்படிங்கிறதுல யோசிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர் சிந்தனை, செயல், சொல் போன்ற எல்லா விஷயத்துலையுமே வேகமாக இருப்பாங்க. இவங்களுக்கு யாருமே எதுவும் குறைகள் சொன்னாலுமே துரோகம் செஞ்சாலுமே இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. இவங்க எதிரிகளை கூட மன்னிப்பாங்க, ஆனால் துரோகிகளை மன்னிக்கவே மாட்டாங்க. மேலுமே உணவு பழக்க வழக்கத்தில் பொறுத்த வரைக்குமே உணவு பொறுத்திங்களா சூடாகவும் சுவையாகவும் இருக்க வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க அழகான வட்டமான முகத்தையும் அழகான கண்களையுமே உடலுக்கு தகுந்த உயரத்தையுமே கொண்டிருப்பாங்க. இந்த சிம்ம ராசிக்காரர் பார்த்தோம் அப்படின்னா படித்த படிப்பிற்கு தகுந்த வேலைகளில் இருக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க பணம் சம்பாதிப்பதில் கெட்டிக்காரு அப்படின்னே சொல்லலாம். இவங்க பெரும்பாலுமே அன்பும் மரியாதையும் பணிவும் போன்றவற்றை பெரியவங்களை நடந்து கொள்வாங்க. ரொம்பவும் மரியாதையை தெரிந்தவங்க. யாரிடமும் கடன் வாங்குவது இவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இவங்ககிட்ட வேலை சொல்வதற்கு மிரட்டி வாங்குவதை விட அன்பாக சொல்லி செய்து விடுவாங்க. மேலுமே இந்த சிம்ம ராசிக்காரர்கள் நிகழ்காலத்தில் கவனம் செலுத்துவதை விட எதிர்காலத்திற்கு கவனம் செலுத்தும் திறமைகளை உடையவர்களாக இருப்பாங்க. இவங்க எப்போதுமே விடாமுயற்சியோட செயல்படுவாங்க. ஆனால் வீணாக யாரிடமே சண்டைக்கு போக மாட்டாங்க. இவங்க சந்தேகப்படும் குணங்களையுமே கொண்டு இருக்கிறாங்க. இவங்க அம்மாவை அதிகம் நேசிக்கக்கூடிய நண்பர்களாகவும் நம்மளுடைய சிம்ம ராசியில பிறந்தவங்க இருப்பாங்க. மேலுமே இவங்க சினிமா பார்ப்பதை ரொம்ப விரும்புவாங்க. இவங்க ஒரு நொடியை கூட வீணாக்காம நல்ல ஒரு சிறப்பாக செயல்பட்டு அவங்களோட வாழ்க்கையில் உயர்வான ஒரு நிலையை பெறக்கூடிய ஒரு ராசி இந்த சிம்மம் ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரத்தில் நம்மளுடைய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு அவங்களோட பலம் மற்றும் பலவீனம் கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம விரிவாக தெரிஞ்சுக்கலாங்க. சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மிக மேன்மையான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. சில இடங்களில் வேலையில் சின்ன பிரச்சனை கூட உண்டாகலாம். சில நேரத்தில் பார்த்தீங்களா கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழல் கூட உங்களுக்கு அமையும். உத்தியோக ரீதியாக வேலை மாறத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் கூட நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் சிறப்பாக நடக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமுமே அதிகரித்து அதனால் நல்ல ஒரு பலன்கள்லாம் பெற போகிறீங்க. பண இருப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. புதிய முயற்சியில் நீங்கள் தைரியமாக இந்த டைமில் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள், நிம்மதி எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் நம்மளுடைய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே குழந்தைகளால் சந்தோஷம் உண்டாகக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உத்தியோகம் அப்படின்னு பார்த்தோமா அலுவலகத்தில் கூடுதலான சிறப்பு வந்து பொறுப்புமே உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பதவி மாற்றம், ஊதிய உயர்வு எல்லாமே கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வியாபாரம் செய்கிறவங்க இருந்தீங்க அப்படின்னா நல்ல வருமானமும் லாபமுமே உங்களுக்கு ஏற்படும். தொழிலை திட்டம் போட்டு நீங்கள் மேம்படுத்த ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அடுத்ததை பார்த்தோமா குடும்பம். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். குழந்தைகளால் சந்தோஷமும் நிம்மதியுமே உண்டாகும். பெரியவங்களோட ஆசையுமே உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே பணம் விஷயத்தில் குடும்பத்துக்காக பண வரவை அதிகரிக்க இரவு பகலாக நீங்கள் உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அடுத்ததை பார்த்தோமா கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய முதலீடுகளில் நம்பிக்கையோடு நீங்கள் இறங்கலாம். அதே மாதிரி சந்திரனோட இடப்பெயர்ச்சி நன்மையும் தீமையும் கலந்த பலன்களை எல்லாமே உங்களுக்கு கொடுக்க போகுது. செவ்வாய் 3ல் இருக்கிறதுனால தொழில் போட்டிகளை நீங்கள் வெற்றிகரமாக சமாளிப்பீங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வியாபார விஷயத்தில் சிந்தனை குறைவாக எந்த முடிவுமே எடுக்க வேணாங்க. எதையுமே ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து நீங்கள் செய்கிறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். மேலுமே நீங்கள் புதிய முதலீடுகள் ஏதாவது செய்யறதுங்க அப்படின்னு நினச்சிங்களா ரொம்ப நிதானமாக நீங்கள் செய்ய வேணும். அதே மாதிரி நீங்கள் யோசித்து செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்மராசிக்காரர்கள் தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாத்துக்காக வளர்ச்சிக்காக உழைக்க வேணும். மேலுமே பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. மேலுமே பெரியவங்களோட ஆதரவு நல்ல ஒரு பலத்தை உங்களுக்கு கொடுக்கும். மேலுமே இந்த டைமில் பார்த்தீங்களா நீங்கள் இறை வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும்.
அதே மாதிரி நம்மளுடைய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்லாம் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்னென்ன பலன்கள்லாம் பாதகமாக அமைஞ்சிருக்கு, ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். என்னென்ன பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோமா, 2ல் சுக்கிரன் அமர்ந்தோ 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு. ஸோ தோஷங்கள் குறைந்து அமைகிறது. இதனால் குருவோட பார்வை 7ல் பதிவுறதுனால கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் மறைந்து அமைதி பிறக்கக்கூடிய ஒரு சூழலானது உங்களுக்கு ஏற்படும். மேலுமே 3ல் புதன் செவ்வாயோடு அமர்ந்திருக்கிறாரு. உடன்பிறப்புகள் உதவும் வாய்ப்புமே உங்களுக்கு இருக்கும். விலகி சென்ற உறவினர்கள் வீடு தேடி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சில நல்ல செய்திகள் காதில் விழுந்து உற்சாகத்தை உங்களுக்கு அதிகப்படுத்தலாம். மேலுமே குருவோட பார்வையால் குழந்தைகளோட நலன் குறித்த சிந்தனைகள் அனைத்துமே உங்களுக்கு மேலோங்கும். அவர்களுக்கான சேமிப்பும் திட்டங்களும் மகிழ்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணி செய்கிறவங்களுக்கு, கலைத்துறையில் உள்ளவங்களுக்கும் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அந்த சரியான வாய்ப்பு கிடைக்கிறது பெரிய விஷயம். அந்த வாய்ப்பை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வதுதான் உங்களுடைய புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்த்தோமா, ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும் இந்த வாரத்தில் நம்மளுடைய சிம்ம ராசியில் பிறந்தவங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, எதிர்பாராத செலவுகள் சில ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ 2ஆம் இடத்துல சூரியன் மன உளைச்சலையும் கோபமான வார்த்தைகளையுமே தந்து விரோதத்தை விலை கொடுத்து வாங்க வைக்கும். அப்படிங்கிறதுனால ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் பேச்சுவார்த்தைகளில். மேலுமே உடல் ஆரோக்கியத்திலும் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைச்சிருக்கு. சரும நோய்களும் கண் நோய்களும் ஏற்பட சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைச்சிருக்கு. துர்க்கையை வணங்க துன்பங்கள் எல்லாமே உங்களுக்கு மறைய ஆரம்பிக்கும். மேலுமே நம்மளுடைய சிம்ம ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் நம்மளுடைய நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள்லாம் நம்மளுடைய சிம்ம ராசியில் பிறந்தவங்க பெற போகிறாங்க, வாங்க விரிவாக பார்க்கலாம். நம்மளுடைய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே விநாயகரை வழிபட சங்கடங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். மேலுமே மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேது மனக்குழப்பத்தை போராட்டங்களையும் உண்டாக்குவார். 3ஆம் இட செவ்வாய் உங்களை பாதுகாப்பாருங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தால் கூட அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு சக்தியுமே உங்களுக்கு கொடுப்பாங்க. முயற்சிகளை வெற்றியாகுவார். சகோதரர்கள் வழியில் பல நன்மைகளையுமே உண்டாக்க போகிறாரு. அடுத்ததாக பார்த்தோமா, பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களோட ஜீவனாதிபதி சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் நிம்மதியான ஒரு நிலையானது உங்களுக்கு இருக்கும். மேலுமே பொன் பொருள் எல்லாமே சேர வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் தடை விலகும். பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ரெட்டிப்பு சந்தோஷம் அதிகரிக்கும். அடுத்ததாக பார்த்தோமா, உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வாக்குஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறதுனால குடும்பத்திற்கு இடம் கொடுக்காம செயல்படுவது ரொம்பவும் நல்லது. மேலுமே குழப்பம் இந்த டைமில் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இருந்தால் கூட நீங்கள் தைரியமாக இருக்கணும். விரைய குருவின் பார்வைகளால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நெருக்கடிகள் நீங்கும். செயல்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் இறை வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசி பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது சிம்ம ராசியில் பிறந்தவங்களா இருந்தால் அவங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. All viewers, thank you.